கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ வருஷங்களாக என்னுடைய வாழ்க்கையில், என் பிள்ளையுடைய வாழ்க்கையில், என் குடும்ப வாழ்க்கையில், என் வேலை காரியங்களில், என் தொழில் காரியங்களில், ஊழியத்தில் எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லை என்று கவலைப்பட்டு கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, கவலைப்படாதிருங்கள். ஆகாய் 2வது அதிகாரம் 19வது வசனத்தில், நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் தேவன் ஆசீர்வதிக்கின்ற தேவன். ஆதி மனுஷர்களாகிய ஆதாமையும் ஏவாளையும் ஆசீர்வதித்தவர். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்ற நம் முற்பிதாக்களையும் அநேக தேவ மனிதர்களையும் ஆசீர்வதித்தவர். சிறுபிள்ளைகளை ஆசீர்வதித்தவர். கடைசியாக பரலோக ராஜ்யத்துக்கு ஏறி போகும்போது கூட தம்முடைய சீஷர்களை ஆசீர்வதித்தவர். இன்று முதல் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் கையின் பிரயாசத்தையும் உங்கள் ஊழியத்தையும் ஆசீர்வதிக்கப் போகிறார். விசுவாசத்தோடு இந்த செய்தியினை கேளுங்கள். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 22வது வசனத்தில், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்திலிருந்து வரும் ஆசீர்வாதத்தில் சாபம் இருக்காது, இழப்புகள் இருக்காது, வேதனை இருக்காது, பயம் இருக்காது. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தில் சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும். இந்த வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை நாமும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த செய்தியின் மூலம் சுருக்கமாக தியானிப்போம். முதலாவதாக 29வது சங்கீதம் 11வது வசனத்தில், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வசனத்தின்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும். ஏனெனில் ஒரு தகப்பனின் ஆஸ்தியும் அந்தஸ்தும் அவனுடைய பிள்ளைகளுக்குத்தான் சொந்தமாகும். அதே போல இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்களை நாம் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள அவருடைய பிள்ளைகளாக மாற வேண்டும். நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாற முடியும்? யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனத்தில், இயேசுவே மெய்யான தேவன் என்பதை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவை உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறி கர்த்தரின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக 133வது சங்கீதம் 1, 2, 3 வசனங்களில், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார் என்ற வேத வசனத்தின்படி சகோதர சகோதரிகள் அனைவரும் ஒற்றுமையாய் வாழும் பொழுது அந்த இடத்தில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார் என்று விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஆகவே இன்று முதல் உங்கள் சகோதர சகோதரனிடத்தில் காணப்படுகிற கசப்பு, வெறுப்பு, பகை, சண்டை, கோபம், எரிச்சல் போன்ற கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டுவிட்டு பகை உணர்வுகளை மறந்து ஒற்றுமையாய் கூடி கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். மூன்றாவதாக 115வது சங்கீதம் 13வது வசனத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 13வது வசனத்தில் தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றும், ஆதியாகமம் 22வது அதிகாரம் 12வது வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றும் வேதம் சொல்லுகிறது. இந்த வேத வசனங்களின்படி கர்த்தருக்கு பிரியமில்லாத தீமையான காரியங்களை வெறுத்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வேத வசனங்களின்படி பரிசுத்தமாய் வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான்காவதாக நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 20வது வசனத்தில் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது தன் வீட்டிலே உண்மையுள்ளவனாய் இருந்தான் என்று சாட்சி பெற்றான். அதே போல நீங்களும் உங்களுடைய குடும்பத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருங்கள். தானியேல் தன் வேலையில் உண்மையுள்ளவனாய் இருந்தார் என்றும், மோசே தேவனுடைய வீட்டில் உண்மையுள்ளவனாய் இருந்தார் என்றும் வேதம் சொல்லுகிறது. இதே போல நீங்களும் உங்கள் கணவரிடத்தில், மனைவியினிடத்தில், பிள்ளைகளிடத்தில், பெற்றோர்களிடத்தில், உறவினர்களிடத்தில், சமுதாயத்தில், வேலையில், வியாபாரத்தில், கர்த்தருடைய காரியங்களில், ஊழியத்தில், பேச்சில் உண்மையுள்ளவர்களாய் இருங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஐந்தாவதாக யாத்திராகமம் 20வது அதிகாரம் 24வது வசனத்தில் நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரஸ்தாபம் என்றால் தொழுது கொள்ளுதல் என்று அர்த்தம். ஆகவே நீங்கள் குடியிருக்கிற வீடுகள், தொழில் ஸ்தலங்கள், வேலை ஸ்தலங்கள், ஊழிய ஸ்தலங்கள், போகிற வருகிற எல்லா ஸ்தலங்களிலும் இயேசு கிறிஸ்துவை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபங்களை செய்து ஆவியோடும் உண்மையோடும் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் இடத்திற்கே உங்களிடத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆறாவதாக மல்கியா 3வது அதிகாரம் 8, 9, 10 வசனங்களில் என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களையெல்லாம் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேத வசனங்களின்படி உங்கள் வருமானத்தில், சம்பளத்தில், லாபத்தில் 10ல் ஒரு பங்கை ஆலயத்துக்கென்று கொடுக்க வேண்டும். மத்தேயு 23வது அதிகாரம் 23வது வசனத்தில் தசமபாகம் செலுத்தினால் மட்டும் போதாது, ஏழைகளுக்கும் இரக்கம் செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மல்கியா 3:10 கர்த்தரின் தசம பாகங்களை வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகுமட்டும் ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசமும் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகவே உங்கள் தசம பாகங்களை ஆலயத்துக்கென்று கொடுங்கள், உதவிகள் செய்யுங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்கள் மேல் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ணுவார். ஏழாவதாக 109வது சங்கீதம் 17வது வசனத்தில் அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அது அவனுக்கு தூரமாய் விலகி போகும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நமக்கு வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களை விரும்புவது தவறல்ல, பேராசைப்படுவதுதான் தவறு. ஏசா தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகமான ஆசீர்வாதத்தை விரும்பாமல் அசட்டை பண்ணினான். பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை விரும்பி கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் போனது. ஆகவே ஆசீர்வாதத்தை இன்று முதல் விரும்புங்கள். கேட்ட செய்தியின்படி செய்யுங்கள். இன்று முதல் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வேலையையும் உங்கள் வியாபாரத்தையும் உங்கள் ஊழியத்தையும் உங்கள் சபையையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.